நமது கன்னி ராசிக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஏழாவது வீட்டில் சனி சஞ்சரிப்பது குறிப்பாக உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடும். இது தாமதமான அல்லது முதிர்ந்த கூட்டாண்மைகளுக்கு வழிவகுக்கும், அர்ப்பணிப்பு மற்றும் நீண்டகால இலக்குகளை வலியுறுத்துகிறது. இந்த நிலைப்பாடு உறவுகளுக்குள் சுயபரிசோதனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான தேவையையும் குறிக்கலாம். ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது பெரும்பாலும் எதிரிகள், போட்டியாளர்கள் மற்றும் சவால்களை வெல்லும் திறன் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாவது வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையுடன் தொடர்புடையது, குறிப்பாக கற்பித்தல், சட்டம், நிர்வாகம் அல்லது பொது சேவை போன்ற துறைகளில் வெற்றி கிடைக்கும். பன்னிரண்டாவது வீட்டில் கேது இருப்பது ஒரு சிக்கலான இடமாகும், இது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரக்கூடும். இது சுயபரிசோதனை, பற்றின்மை மற்றும் சாத்தியமான உறவு சிரமங்களின் காலத்தைக் குறிக்கலாம் என்றாலும், இது ஆன்மீக வளர்ச்சி, தியானம் மற்றும் தன்னைப் பற்றியும் உலகத்தைப் பற்றியும் ஆழமான புரிதலுக்கான வலுவான ஆற்றலை வழங்குகிறது. பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் வெற்றியையும் புகழையும் கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு நபர் தனது சொந்த தேவைகள் அல்லது குழுவிற்குள் ஈகோவில் அதிக கவனம் செலுத்தினால் அது சாத்தியமான மோதல்களுக்கும் வழிவகுக்கும். பத்தாவது வீட்டில் வியாழன் இருப்பது பொதுவாக ஒரு நேர்மறையான இடமாகக் கருதப்படுகிறது. இது தனிநபர் தங்கள் தொழில் வாழ்க்கையில் வெற்றி, அங்கீகாரம் மற்றும் தலைமைப் பாத்திரங்களை கூட அனுபவிக்கக்கூடும் என்பதைக் குறிக்கிறது. இந்த இட ஒதுக்கீடு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு வலுவான நெறிமுறைகள் மற்றும் பொறுப்புணர்வு உணர்வையும் குறிக்கலாம். இது மற்றவர்களிடமிருந்து நேர்மறையான நற்பெயரையும் மரியாதையையும் பெற வழிவகுக்கும். ஒன்றாம் வீட்டில் செவ்வாய் ஒரு தோஷத்தை உருவாக்கக்கூடும். இது திருமண வாழ்க்கை மற்றும் உறவுகளை பாதிக்கக்கூடும். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒரு வலுவான விருப்பமுள்ள, ஆற்றல் மிக்க மற்றும் உறுதியான நபரைக் குறிக்கிறது. அவர் மனக்கிளர்ச்சி மற்றும் கோபத்திற்கும் ஆளாகக்கூடும். விளைவுகளின் தீவிரம் மற்ற கிரக தாக்கங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படத்தின் அடிப்படையில் மாறுபடும். புதன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்துவதை இது குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு தனிநபர் புத்திசாலி, தகவல் தொடர்பு திறன் மற்றும் அவர்களின் தொழில்முறை முயற்சிகளில் தகவமைப்புத் திறன் கொண்டவராக இருப்பார் என்பதைக் குறிக்கிறது. பயனுள்ள தொடர்பு, அறிவுசார் தூண்டுதல் மற்றும் ஒரு மூலோபாய அணுகுமுறை தேவைப்படும் துறைகளில் அவர்கள் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது.